தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் கடுமையான குளிருடைய தாக்கம் பொறுத்தவரை ஒவ்வொரு நாளும் தீவிரமாகி இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. குறிப்பாக உள் மாவட்டத்தில், மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் கடுமையான குளிருடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் ரொம்பவே தீவிரமாகி இருக்கிறது. இப்போ நமக்கு மழைக்கான வாய்ப்புகள் இருக்குமா, மழை பொழியுமா, எந்த தேதிகளில் மழை வர வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பல கேள்விகள் பலருக்கும் இருக்கு. கண்டிப்பாக அதை பற்றி நம்ம சொல்கிறோம். ஏன்னா இந்த மாத இறுதியில் புயல் வரும்னு சொல்கிறாங்க ப்ரோ, உண்மையா அது? கண்டிப்பாக ஒரு புயல் வரப்போகுதா? டிசம்பர் லாஸ்ட் வீக்கில், லாஸ்ட் டேஸில் ஒரு சைக்ளோன் ஒன்று ஃபார்ம் ஆகி தமிழ்நாடு நோக்கி நகருமா அப்படிங்கிற பல சந்தேகங்கள் தொடர்ந்து கேட்டிருந்தாங்க கமெண்ட் செக்ஷனில். கண்டிப்பாக எல்லா கேள்விகளுக்கான பதிலையும் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் மறக்காமல் ஒன்று பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். துல்லியமான வானிலை அறிக்கை பெற்றுக்கொள்ளுங்க. மழை வாய்ப்புகள் எப்போ எப்படி இருக்குங்கிறது நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலில் ஸ்டோர் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி ஸ்டோர் லிங்க் ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் இருக்குது. 70%லேருந்து 90% டிஸ்கவுண்ட் நம்ம கொடுத்துருக்குறோம். நியூ இயர் மற்றும் கிறிஸ்மஸ் ஆஃபர் போயிட்டுருக்கு. ஸோ உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான ரெஃப்ரிஜிரேட்டர், வாஷிங் மிஷின், டெலிவிஷன், அதே மாதிரி மழைக்காலங்கள், குளிர்காலங்களுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே வந்து விற்பனை ஆயிட்டிருக்கு. மறக்காமல் வாங்கி பயன்பெறுங்க. தமிழகத்தில் நாளுக்கு நாள் பனிப்பொழிவு பொறுத்தவரை பல்வேறு மாவட்டங்களில் தீவிரம் அடைந்து வருகிறது. இந்த பனிப்பொழியினுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் குறிப்பாக இரண்டு பகுதிகளில் நமக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது. ஒன்று மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களிலும், இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா வட தமிழக உள் மாவட்டங்களிலும். இந்த இரண்டு இடங்கள் தான் பனிப்பொழிவு ரொம்ப மிக மோசமாக இயல்புக்கும் குறைவான வெப்பநிலை அப்படிங்கிறது வந்து பதிவாகிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்சம் நம்ம மிக விரிவாக பார்க்கலாம். ஒரு சில மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது உள் மாவட்டங்களில் 13 டிகிரி செல்சியஸ்லேருந்து 20 டிகிரி செல்சியஸ் வரைக்கும், பெரும்பாலும் இந்த 13லேருந்து 16 டிகிரி செல்சியஸ்குள்ள தான் உள் மாவட்டத்தில் அப்படிங்கிறது பதிவாகிட்டு இருக்கு. மலைப்பகுதிகள், நீங்கள் மலைப்பகுதிகளாக எடுத்துக்கிட்டிங்கன்னா 10 டிகிரி செல்சியஸ்க்கும் குறைவான வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்கு. அதனால குளிருடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் அந்த சில மாவட்டங்கள் 13, 14 டிகிரி செல்சியஸ் சொன்னோம் இல்லையா, கிருஷ்ணகிரி மாவட்டம் தான் தமிழ்நாட்டிலேயே மிக குறைவான வெப்பநிலை பதிவாகிற மாவட்டமாக இருக்கு. தேன்கனிக்கோட்டை, பர்கூர், மாரண்டஹள்ளி, ஒசூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் வெறும் 13 டிகிரி செல்சியஸ் மட்டுமே அதிகாலை நேரங்களில் வெப்பநிலையானது பதிவாகிட்டு இருக்கு. பார்த்துக்கோங்க. பொதுவாக நம்ம ஏசி போன்ற பொருட்கள் நம்ம வீட்டில் பயன்படுத்தும் போது 24 டிகிரி செல்சியஸ் அல்லது 23 வைப்போம் பெரும்பாலும். சில வீடுகளில் நம்ம 26 டிகிரி செல்சியஸ் வைக்கிறத நம்ம பார்த்துருக்கிறோம். ஆனால் இங்கே அதை விட பாருங்க, 13 டிகிரி செல்சியஸ் அப்படின்னா ஒரு ஊட்டியில, கொடைக்கானல்ல எந்த அளவுக்கு குளிர் பயங்கரமா நடுங்குமோ, அதாவது மக்களை நடுங்க வைக்கிற ஒரு குளிர் தான் இந்த கிருஷ்ணகிரி மாவட்டத்துல ஒவ்வொரு நாளும் பதிவாகிட்டு இருக்கு. மிக மோசமான ஒரு பனிப்பொழிவு. தமிழ்நாட்டிலேயே முதல் மாவட்டமா நம்ம கிருஷ்ணகிரியை சொல்ல முடியும். அடுத்ததாக திருவண்ணாமலை, தருமபுரி, வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்கள் கடுமையான பனிப்பொழிவு ஒவ்வொரு நாளும் பதிவாயிட்டு இங்கெல்லாம் வந்து 14 டிகிரி செல்சியஸ், 15 டிகிரி செல்சியஸ் ஆக அடுத்தடுத்து இங்கெல்லாம் நம்ம கடுமையான பனிப்பொழிவு அதிகாலை நேரத்துல பதிவாகிறது நம்ம பார்க்கிறோம். அப்போ நமக்கு மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்துல ஊட்டியில மட்டும்தான் குளிர் இருக்கும்னு நினைக்காதீங்க. அதை விட மோசமான குளிர் பனிப்பொழிவுலாம் உள் மாவட்டத்திலயும் இருக்கு. மற்ற மலை பகுதிகள் இப்போ இங்கேயே இந்த அளவுக்கு பனிப்பொழிவுனா அப்போ நீலகிரி, கொடைக்கானல்ல எந்த அளவுக்கு இருக்கும், வால்பாறையில எந்த அளவு பனிப்பொழிவு இருக்குன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. 10 டிகிரி செல்சியஸ்க்கும் குறைவான வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. எல்லாமே அந்த சிங்கிள் டிஜிட் ஒரு நம்பர்லயே நமக்கு வந்து வெப்பநிலை பதிவாகுது. 9 degree Celsius, 8 degree Celsius, 10 degree Celsius, 12 degree செல்சியஸ்னு இந்த 8 முதல் 12 டிகிரி செல்சியஸாக நம்ம மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் பதிவாகிறது நம்ம பார்க்கிறோம். அதனால ஒரு சில மாவட்டத்தில் தமிழகத்தில் இந்த வெப்பநிலையானது பதிவாகிட்டு இருக்கு. சில மாவட்டங்களில் 10 டிகிரி செல்சியஸ்க்கும் மிக குறைவாக பதிவாக நம்ம பார்க்கிறோம். இன்னும் அடுத்து வரும் 7 தினங்களுக்கு பனிப்பொழிவு தொடர்ந்து நீடிக்கும். அதனால அடுத்து வரக்கூடிய 7 தினங்களுக்கு நமக்கு மழை வாய்ப்பு எப்படிங்க இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. 7 தினங்களுக்கும் பனிப்பொழிவு தான் ரொம்ப அதிகமாக இருக்கும். மழையை வந்து நம்ம எதிர்பார்க்க முடியாது. அப்ப எப்பதாங்க எல்லா மாவட்டத்திலையும் மழை வரும்? அவ்வளவுதானா? வடகிழக்கு பருவமழை முடிச்சிடலாமா? இதுக்கடுத்து பருவமழை முடிவுக்கு வந்ததுன்னு சொல்லி நம்ம ஒரு டிக்ளேர் பண்ணிடலாமா அப்படிலாம் வந்து கேட்டிருந்தாங்க. அதுதான் பண்ண முடியாது. ஏன்னா அடுத்த சுற்று மழை பொழிவு நம்ம தேதி குறிச்சிட்டோம். அதனால நீ கவலையப்படாதீங்க. அடுத்த சுற்று மழை வாய்ப்புகள் எப்போ எப்படி இருக்க போகுது? தாழ்வு பகுதிகள், தாழ்வு மண்டலங்கள் டிசம்பர் இறுதி மற்றும் ஜனவரி முதல் வாரத்துல அடுத்தடுத்து உருவாக போகுது. அதனால தமிழ்நாட்டுல நமக்கு மழை வாய்ப்புகள் எப்படி இருக்கும் அப்படின்னா, அந்த டிசம்பர் 30 என்று சொல்லியிருக்கோம் இல்லையா, டிசம்பர் 30, 31 மற்றும் ஜனவரி 1 ஆகிய தேதிகளில் டெல்டா மற்றும் தென் மாவட்டத்தில் கனமழையும் மற்ற இடங்களில் மிதமான மழையும் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். டிசம்பர் 30ஆம் தேதி அன்று டெல்டா மாவட்டத்துல மழை முதலாவது தொடங்கும். நாகை, திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை போன்ற டெல்டாவில் சில இடங்கள்ல கனமழை பெய்ய ஆரம்பிக்கும். 31ஆம் தேதி தென் மாவட்டத்துல மழை பரவ ஆரம்பிக்கும். 1ஆம் தேதிகளில் உள் மாவட்டங்கள், கடலோர மாவட்டங்கள், சென்னை முதல் கடலூர் வரை இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு மழை பரவும். அதனால தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான மாவட்டங்கள் கடந்த 16, 17 சொன்னோம் இல்லையா, அடுத்து இப்ப 30, 31 சொல்றோம். மறக்காம குறிச்சு வச்சுக்கோங்க. 1ஆம் தேதி வரைக்கும் நமக்கு மழையானது கண்டிப்பாக இருக்கும். ஆபத்துகள் விளைவிக்கக்கூடிய அளவுக்கு மழை கிடையாதுங்க. அதை நல்லா நம்ம தெளிவுபடுத்தி சொல்லிடுறோம். பயப்பட தேவையில்லை, ஆபத்துகள் எதுவும் கிடையாது. மிகப்பெரிய வெள்ளப்பெருக்கு வரும்னு சொல்றாங்க ப்ரோ, உண்மையா அப்படிலாம் கேட்டிருக்கீங்க. கண்டிப்பா கிடையாதுங்க. அதீத கனமழை, அதி கனமழைக்கான வாய்ப்பு இருக்காது. மழை மட்டுமே தான் இருக்கும். மழை மட்டுமே, ஒரு மிதமான மழை, கனமழை மட்டும் பதிவாகிட்டு ஓய்வு கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. அதுதான் நம்ம முதலே சொல்லியிருந்தோம்.
டெல்டாவில் மழை ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் தென் மாவட்டத்தில் மழை தொடங்கும். கடைசியாக வட தமிழக கடலோரத்தில் கொஞ்சம் மழை பதிவாகிட்டு அப்படியே ஓய்வு கொடுக்கும். ஒரு மணி நேரங்கள் வரைக்கும் நமக்கு மழை எதிர்பார்க்கலாம். இந்த நாட்கள் 30, 31 மற்றும் ஜனவரி 1ஆம் தேதிகளில் நமக்கு மழை பொழிவுகளை தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்க முடியும். மற்றபடி பனிப்பொழிவுங்கிறது அது நமக்கு எப்பொழுதுமே இருக்கும். அதிகாலை பனிப்பொழிவு மற்றும் பகல் நேரங்களில் குளிருடைய தாக்கம், குறிப்பாக அதிகாலை நேரங்களில் அந்த குளிருடைய தாக்கமும் பகல் நேரங்களில் வெயிலுடைய தாக்கம் கணிசமாக அதிகரிப்பதற்கான வாய்ப்பும் எதிர்பார்க்க முடியும். அதனால ரெட் அலர்ட் கொடுப்பாங்களா, அதி கனமழை அதீத கனமழை ஏதாவது வருமான்னு கேட்டால் கண்டிப்பாக அதற்கான வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கிறத நம்ம தெரியப்படுத்திடுறோம். தற்போதைய நிலவரப்படி தமிழகத்திற்கு புயலுக்கு வாய்ப்பில்லை அப்படிங்கிறதையும் உங்களுக்கு நம்ம சொல்லிடுறோம். ஏன்னா நிறைய பேர் வந்து கன்ஃபார்ம் புயல் வந்தால் தான் எங்களுக்கு ஸ்கூல் லீவ் விடுவாங்க, இதுக்கு அடுத்தெல்லாம் மழை வந்தாலும் லீவே தரமாட்டாங்க, புயல் வருமா ப்ரோ அப்போதான் ப்ரோ எங்களுக்கு ஸ்கூல் லீவே கிடைக்கும் அப்படிலாம் வந்து சில பேர் சொல்லியிருந்தீங்க. தற்போதைய நிலவரப்படி அதற்கான வாய்ப்புகள் கிடையாது. அதனால புயலை எதிர்பார்க்க வேண்டாம். மழை மட்டும் சொன்ன தேதியில் எதிர்பாருங்க, போதுமானதாக இருக்கும். புத்தாண்டு முடிந்த பிறகும் பரவலாக மிதமான மழை பொங்கல் நாட்கள்ல, அதே மாதிரி பொங்கல் முடியும் தருவாயில கூட நமக்கு தமிழ்நாட்டில் மிதமான மழை மற்றும் கனமழை பகுதியாக பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே நண்பர்களே, நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைபே பண்ணாமல் இருக்கீங்களோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் நிறைய பேர் ப்ராடக்ட்ஸ் எதுவுமே வாங்காமல் இருக்கீங்க. ஸோ அதனால் சீக்கிரமாக போய் வாங்கிக்கோங்க. கூப்பன் எல்லாமே நம்ம கொடுத்துருக்குறோம். 70%லேருந்து 90% வரைக்கும் டிஸ்கவுண்ட் போயிருக்கு. கிறிஸ்மஸ் மற்றும் புத்தாண்டு உங்களுக்கு சிறப்பு ஆஃபர் போயிட்டுருக்கு. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, கொஞ்சம் சீக்கிரமாக போய் வாங்கிக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சேனலில் வந்து ஸ்டோருன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதுக்குள்ளே போனீங்கனாலும் உங்களுக்கு பொருள் நிறைய தெரிய வரும். அதில் ஏதாவது ஒரு பொருளை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உள்ளே போகும். ஸோ அதில் நீங்கள் உங்களுக்கு என்ன பொருள் வேணுமோ நீங்கள் டைப் பண்ணி சர்ச் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு கீழே உங்களுக்கு வந்து ஆஃபர் நம்ம கொடுத்துருப்போம். எத்தனை பர்சன்ட் நம்ம அதில் டிஸ்கவுண்ட் பண்ணியிருக்கோங்கிற ஆஃபர் எல்லாமே அதில் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் பொருள் வாங்கும்போது உங்களுக்கு கூப்பனுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்ளை ஆகும். ஸோ கவலைப்படாதீங்க. எல்லாமே குறைந்த விலையில நம்ம சேனல் மூலியமா வாங்குறவங்களுக்கு மிக குறைந்த விலையில கொடுக்கப்பட்டு வருது.